ஸோ பிளாக்மெயில் ப்ரீமியர் இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ நடந்துச்சு. ஸோ சூப்பராக இருக்க ரெஸ்பான்ஸ். எனக்கு அவ்வளோ கால்ஸ் அண்ட் அவ்வளோ மெசேஜஸ். இன்னைக்கு நேர்லேயும் ப்ரெஸ் வந்து அவ்வளோ பாராட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு படம் நாளைக்கு ரிலீஸ், இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ இவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். Thanks to Maran அவருடைய ரைட்டிங்கும், அப்புறம் thanks Biju Ashwini and all the actors, Srikanth sir, Bindu Madhavi ma'am, அப்புறம் Kingsley, Kumar sir, all the actors, Ramesh Thilak and அந்த அவங்க ஒய்ஃபாக ப்ளே பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thanks to the DOP, thanks to the editor, எல்லாருக்குமே. அப்புறம் Amalraj sir, Dhananjayan sir, cinema team எல்லாருக்கும் ரொம்ப thanks. நல்ல சூப்பர் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு ப்ரெஷ் ஷோவில். Thank you so much. உண்மையாகவே மாறன் அவருடைய ரைட்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் ஸ்கிரிப்டாக படிக்கும்போது. பட் அதே ரெஸ்பான்ஸ் படிக்கும்போது என்ன இருந்துச்சோ அது வந்து இன்னைக்கு ப்ரெஷ் ஷோவில் ப்ரெஸ் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So thanks Maran for this.
மீடியாவுக்கு வணக்கம். ப்ரெஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. உங்களோட விமர்சனம் தான் மக்கள்கிட்ட வந்து படத்தை பார்க்கணுன்ற ஆர்வத்தை தூண்டும். நல்லா எழுதுங்க, தவறுகள் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் திருத்திக்கோம். அடுத்த படத்துல சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. அதே மாதிரி இந்த படம் வந்து இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு நிறைய பேரோட உழைப்பு இருக்கு. Producer Amalraj sir, Dhananjayan sir, cinema team, GV sir, Teju, என் artist, cameraman, editor San Lokesh, mister Sam CS, Imman sir, எல்லாரோட உழைப்பும் அதில் இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கணும் நம்புறேன் நான். மீடியாக்கு thanks.
Of course Sam CS அவருடைய ஸ்கோர் சொல்லி அவனுக்கு work really hard for this film. அப்புறம் இமான் சார் அவரோட சாங். ஸோ thanks மியூசிஷியன்ஸ்க்கு வந்து ரொம்ப thanks பண்ணி. இந்த படம் அவங்க ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணாங்க. சாம் சிஎஸ் தான் ஃபுல்லாக back sir. So thanks Sam CS, thanks Imman.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே, எங்க படம் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வெளியில வந்தோடனே எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் ஃபார் அஸ் டு இதுக்கு மேல வந்து for us to work more and reviews எழுதுங்க, தப்பு இருந்தாலும் சொல்லுங்க சார் சொன்ன மாதிரி. அண்ட் இந்த என்டையர் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மாறன் சார், தனஞ்சயன் சார், அமல்ராஜ் சார், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேஷனேட்டோட எல்லா படம் பண்ற மாதிரி இதுவும் பேஷனேட்டா பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க அழகா ரிவ்யூஸ் எழுதி எங்களுக்கு சொல்லுங்க. Thank you so much. Thanks எல்லாரும் எல்லாரும் வந்து.
ஜிவி சார், உங்களை யார் வந்து?
எல்லாருக்கும் காலை வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா இப்போ வந்து ப்ரெஸ் ஷோ போட்டோம். பார்த்துட்டு உங்களோட ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்றீங்க. இதை கேட்கும்போது எனக்கு பெரிய நான் பட்ட கஷ்டம் எல்லாமே சரியான மாதிரி இருக்கு. இதை அப்படியே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. ப்ரெஸ் வந்து நல்ல படத்தை வந்து எப்பவுமே தப்பா கொண்டு போனதில்லை. அதனால இதை உங்க முன்னிலை வைக்கிற நீங்க இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை, எங்க டீமுக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். அது போக இந்த படத்துல நடித்த ஆர்டிஸ்ட் அத்தனை பேருக்கும் என்னோட டெக்னீஷியன்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து படம் எல்லாருமே வந்து மக்கள் எல்லாரும் வந்து படத்தை வந்து தேட்டரில் போய் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் போய் எங்களுக்கு வந்து மொத்த டீமுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ஜிவி சார், உங்களை இந்த படத்துல நடிக்கணும்னு யார் பிளாக்மெயில் பண்ணது?
பிளாக்மெயில் ஆக்சுவலி சார் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சினாப்சிஸ் அனுப்பிச்சாங்க. நான் படிச்சு எனக்கு ரொம்ப அந்த ட்விஸ்ட் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சரி, நம்ம இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் வந்து இப்படி ஒரு பிளாக்மெயில் ஃபிலிம் நம்ம பண்ணதில்லை, ஸோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நரேஷன் கேட்டேன், நரேஷன் வந்து கூப்பிட்டாங்க. ரைட்டிங்காவே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொன்று அவர் வந்து நரேட் பண்ணாம எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாரு. நான் படிச்சதுல எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படிதான்
சார் ஜிவி சார், அதே மாதிரி ஜிவி சார்
வந்து எல்லா படத்துக்கும் ரிவ்யூ கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு, என்ன சொன்னாரு?
அவர் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் படம் நாங்க எடுத்துட்டோம், சார் பார்த்துட்டாங்க. பார்த்து எனக்கு சூப்பரா இருக்கு படம், நான் பார்த்தேன், நாங்க எடுத்து ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சார் கேமரா பார்த்து பேசுங்க சார்.
ஜிவி சார், அதே மாதிரி இந்த படத்துல பிந்து மாதவியும் ஸ்ரீகாந்தும் இருந்த நேரத்தை விட நீங்களும் ஹீரோயினும் இருக்கிற நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவங்களை அந்த சின்ன பொண்ணு கூடயே சுத்த விட்டாங்க. அந்த வருத்தம். படம் சூப்பரா இருக்கு, டைரக்டர் மேல இல்லையா உங்களுக்கு?
ஹீரோயின் கூட இல்லையான்னு கேக்குறாரு.
ஹீரோயின் கூட ரொம்ப நேரம் இல்லையே.
சார் கதை என்ன, இந்த கதை என்னன்னா எல்லா கேரக்டருமே ஈக்குவல். அதாவது இப்போ எந்ததான பெருசு இல்ல தேஜுது பெருசு அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே ஈக்குவலா தான் அவர் முதல் நரேஷன்லயே கொடுத்திருந்தாரு. அதுதான் எடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா இப்படி ஒரு ஃபிலிம் வந்து யார் மேல என்ன ட்விஸ்ட் டிராவல் ஆகும்னு தெரியாது. அந்த ஐடியா எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. So I thought I should be part of this.
Heroine முக்கியம் இல்லை, அந்த குட்டி பொண்ணு தான் முக்கியம்.
Producer ஏதாவது படம் ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மோதிரம் ப்ரொடியூசர் ஏதாவது படம் ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மோதிரம் ஏதாவது போட்டாரா என்ன?
இல்ல சார், இப்பதான் படம் ரிலீஸ் இருக்கு. நீங்க வந்து இப்ப எனக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா எனக்கு மோதிரம் போடுவார் நான் நம்புறேன்.
ஜிவி ஜிவி ஜிவி
அப்படி போட்டாருன்னா நான் கண்டிப்பா அதை நான் உங்களுக்கு
சார், மோதிரம் மட்டும் இல்லை சார்,
சார்,
வந்து
மோதிரம் மட்டும் இல்லை, அவருக்கு நான் நன்றி கடன் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு.
ஜிவி சார்,
படம் ஹிட் ஆகட்டும், அதை நான் வந்து வார்த்தையால சொல்லலை, செயலால செய்வேன்.
ஜிவி சார் தொடர்ந்து
தனஞ்சயன் சார் சொல்லுவாரு சம்பளம் முக்கியம் இல்லை அப்படிங்காரு. ஒரு மேடையில தேனன் பிரசாத் சொல்லுவாரு ஜிவி சார் பல லட்சம் விட்டு கொடுத்தாரு. இண்டஸ்ட்ரியில எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஜிவி சார்ட்ட போனா சம்பளம் முக்கியம் இல்லை, பேமெண்ட் இல்லைன்னு. ஆனா ஒரு கலைஞனுக்கு ஒரு வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் முக்கியம் இல்லையா?
இல்ல இல்ல, முக்கியம் தான். அதாவது எல்லா சமயமும் நம்ம அதை பண்றது கிடையாது. ரொம்ப சில முக்கியமான டைம்ல நமக்கே தெரியும் சுச்சுவேஷன் உண்மையாவே ஜென்யூனா இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். பட் நம்மள வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்காம உண்மையாவே சுச்சுவேஷன் ஜென்யூனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து
எவ்வளவு கோடி விட்டு கொடுத்தீங்க?
நான் நிறைய விட்டு கொடுத்துருக்கேன்.
ஜிவி சார்,
நான் மியூசிக்லயுமே நிறைய விட்டு கொடுத்துருக்கேன். நிறைய படங்கள் இப்ப சில பேருக்கு நான் நன்றி கடனா பண்ணுவேன். இப்ப அநீதி வந்து வசந்தபாலன் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவருக்கு நன்றி கடனா நான் பண்ணேன். அந்த மாதிரி சிலது பண்ணியிருக்கேன்
ஆனா மியூசிக் தான் அதிகமா இப்ப சம்பளம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு தகவலா ஒண்ணு போயிட்டு இருக்கு.
சார். அது படத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டார் வேல்யூ, அதோடைய ஆடியோ பிசினஸ் என்ன, அந்த பிசினஸுக்கு என்ன சம்பளம் வாங்கணும் அப்படி வாங்குவேன் நான் வந்து.
ஜிவிக்கு ஆங்கில
அதே மாதிரி நான் இப்ப குழந்தைகள் படம்னா சம்பளம் இல்லாமலே பண்ணிருக்கேன். காக்கா முட்டைக்கு நான் சம்பளம் வாங்கல, சைவத்துக்கு நான் சம்பளமே வாங்கல, ஸோ விசாரணைக்கு வாங்கல. அந்த மாதிரி நிறைய அப்படியும் பண்ணிருக்கேன்.
சார்.
சார் அன்னைக்கு சம்பளம் வாங்கல, நாங்க யாருமே சம்பளம் வாங்கல.
ஜிவி சாருக்கு ஆங்கில டைட்டில் மட்டும் பொருத்தமா அமைஞ்சிட்டே வருது. உங்களுக்கு ஆங்கிலம் ரொம்ப பிடிக்குமோ? ஏன்னா தமிழ்ல இங்க வந்து வரி விலக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனா நீங்க நடிக்கிற படங்கள்லாம் ஆங்கில வார்த்தைகளா வந்துட்டே இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பேச்சுலர், கிங்ஸ்டனு, பிளாக் மைல்னு சொல்லிட்டு
அந்த டைட்டில் வந்து மாறன் சாருடைய சாய்ஸ் அது. ஸோ அது வந்து டைரக்டரோட சாய்ஸை நான் வந்து எப்படி இல்ல நீங்க வந்து இப்படி வைங்க நான் சொல்ல முடியாது. நான் வெறும் அதுல நடிச்சுட்டு போறேன், அவ்வளவுதான். அது டைரக்டர் ப்ரொடியூசரும் எடுக்கிற கால் அது.
டைரக்டர் சார், படம் ஃபுல்லா கோவை கதைக்களம், கொங்கு தமிழ் ஒரு இடத்துல கூட இல்லையே, ஒரு கேரக்டர் கூட பேசலையே.
இல்ல சார், இல்ல கரெக்ட் சார். ஆனா நான் வந்து என்னன்னா கொஞ்சம் கமர்ஷியலா பார்த்தேன் சார் அந்த படத்தை. இன்னொன்னு இந்த கதையில இருக்க நான் கதையில எப்படி எழுதுனா, சென்னையில இருந்து புலம்பெயர்ந்து அங்க போய் தங்கனவங்களை சுத்தி நடக்கிற கதையா நான் பிளான் பண்ணிட்டேன் சார். அதனால அதை பண்ணேன்.
பிந்து மாதவிக்கும் படக்குழுவினருக்கும் என்ன பிரச்சனை? ஏன்னா அன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் இங்க நடக்குது, அதே அன்னைக்கு டி நகர்ல இருக்கிறாங்க. கேட்கும் பொழுது எனக்கு தகவலே கொடுக்கல சார்னு சொல்லிட்டு போறாங்களே அவங்க வாயால.
எந்த பிரச்சனையும் இல்லையே. நான் மேனேஜர் பேசிட்டு தான் இருக்கேன்.
ஏன்னா அவங்க இதே ஃபங்க்ஷன் டி நகர்ல பாக்குறோம்.
இல்ல நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஆடியோ ஃபங்க்ஷன்ல அவங்க வந்தாங்க. ஹைதராபாத் இருக்கிறது தான் ஒரே பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு. டிஸ்டன்ஸ் டக்கு டக்குன்னு வர முடியல.
இல்ல அன்னைக்கு நாங்க போய் கேட்டோம், நீங்க ஏன் வரலன்னு கேட்டோம்.
அன்னைக்கு ஃபங்க்ஷன் இங்க முடிச்சிட்டு நாங்க அங்க டி நகர் போறோம். டி நகர் போகும்போது அவங்கள பாக்குறோம்.
அதுதான் எனக்கு அது தெரியல.
ஷெட்யூலா வந்து அவங்க வந்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்துடல. அதனால அவங்க நாங்க டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஹைதராபாத்ல ஷூட், அது வரைக்கும் எங்களை
அவங்க சொன்னது என்னன்னா எனக்கு தகவலே கொடுக்கலன்னு சொல்றாங்க.
இல்ல அது அவங்க கிட்ட அப்படி சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன்ல என்ன பேசிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா என்கிட்ட ரெகுலரா பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க டச்ல இருக்காங்க, நல்லாவும் நடிச்சிருக்காங்க. எல்லா ஃபீட்பேக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
டிஓபி
சார், படம் வந்து எத்தனை தியேட்டர்ல ரிலீஸ் பண்றீங்க?
200 ஸ்கிரீன் சார்.
குறைஞ்சது 200 ஸ்க்ரீன் பண்றாங்க.
200ல இருந்து ஒரு 250 பிளான்.
டைரக்ட்
என்னன்னா சார், என்னோட முந்தைய ரெண்டு படங்கள் வந்து சென்னை பேஸ் பண்ணியிருந்தோம். இது அந்த மாதிரி ஒரு சிட்டில இருந்தா நல்லா இருக்கும் சார்.
தொடர்ந்து மாறன் வந்து கிரைம்லயே போயிட்டு இருக்காரு.
சார் அப்படிலாம் இல்லை சார்.
என்ன கிரைம் டிபார்ட்மெண்டா?
ஓ, நான் யோசிக்கும் போது இந்த மாதிரி தோணுது எனக்கு, அதனால அதை பண்றேன். அடுத்து பண்ண போற படம் ஒரு ஃபேமிலி டிராமா
சார். அதே மாதிரி மாறன் பண்ண ரெண்டு படத்துல நடிச்சவங்களும் அரசியல் பின்புலம் உள்ளவங்க. ஒருத்தர் துணை முதல்வராகவே ஆயிட்டாரு. நீங்க ஏதாவது இப்போ அரசியலுக்கு வர்ற பிளான்ல இருக்கீங்களா? ஏன்னா அவர் கை சில பேர் மோதிர கூட்டுப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
சார்
ஏன்னா இப்ப எல்லாருமே அரசியல் வர்றது ஃபேஷன் ஆயிடுச்சு இல்ல.
இல்ல இல்ல சார், அரசியல்ன்றது நம்மளுடைய தாட்ல இருக்கணும், நம்ம பேசுற விஷயங்கள்ல இருக்கணுமே தவிர அதை நான் வந்து ஒரு ஒரு அது நான் ஒரு தொழிலா பார்க்கல. பட் என்னுடைய தாட்லயும் என்னுடைய எப்படி சொல்றது, நான் கான்சியஸா இருக்கேன்.
அப்புறம் எல்லாருமே இந்த படத்துல ரொம்ப அழகா தெரிஞ்சீங்க. அதாவது முந்தைய படங்களை காட்டிலும் இல்ல, அதுல வந்து கேமராமேனு கிட்ட
அது 100% எங்க கேமராமேன் தான் இங்க வந்து.
கேமரா.
ஏன்னா மியூசிக் பத்தி சொன்னீங்க, கேமராமேன்
இதுல கேமராமேன் வந்து சொல்லி ஆகணும், is a great cinematographer and நிறைய படங்கள் பண்ணிருக்காரு. பிளாக் அப்புறம் நிறைய படங்கள் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணிருக்காரு. மனோஜோட assistant, one of the best technician. And Kingston அவர் தான் டிஓபி பண்ணாங்க இந்த படமும்.
அடுத்து அவரும் நடிப்பார் போட்டுருக்க, உங்களுக்கு அண்ணன் மாதிரியே இருக்காரு ஒரு லுக்கு.
ஆமா, ஃபுல்லா ஹேர் எல்லாம் பண்ணிட்டு
இல்ல ஒரு ஹீரோவா
ஓ, இதுக்காக பண்ணிட்டு வந்திருக்காரோ?
ஜிவி சார், முத்து காட்சியிலன்னு வருத்தப்பட்டீங்களா?
சார் நீங்க தான் வருத்தப்படுற மாதிரி எனக்கு இல்லையே.
சார், நீங்க ஹீரோ நடிக்கிற படங்களுக்கு நீங்க மியூசிக்கே பண்றது இல்ல, அது எப்ப சார்?
இல்ல, பண்ணுவேன். அதுக்கான சூழல் அமையணும். ஏன்னா நம்ம சொல்ற டேட்ல வந்து அவங்க என்னன்னா சம்டைம்ஸ் அவங்க சீக்கிரம் வேணும்னு கேக்குறாங்க. அப்ப என்னோட டைமிங் இதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா அவங்க அந்த டைமிங் வராங்க. இல்லைன்னா அது நம்ம வேற கம்போசர்.
Direct sir.
sir, நாளைக்கு மறுநாள் இளையராஜா சாருக்கு கவர்மெண்ட் 50வது விழா நடத்துறாங்க. இசையமைப்பாளரா எப்படி பாருங்க?
அவர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்குமே. ஏன்னா நான் வந்து 3 பேர் தான் என்னோட inspiration. MSV sir, Ilaiyaraaja sir, Rahman sir. இவங்க 3 பேர் தான் மியூசிக்கோடைய மொத்த வரைமுறை, ஸ்ட்ரக்சர் எல்லாமே நம்ம தமிழ் சினிமாக்கு மாத்தி கொடுத்தவங்க. இந்தியா லெவல்ல நமக்கு பேர் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணி தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அதனால அவங்க வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் நம்ம சினிமா. ராஜா சார் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். I'm really really heartfully I congratulate.
Direct sir, அவங்க வந்து சந்தானம் சார் படத்துல வந்து புளிமாங்கா கானா பாட்டுல கலக்கிருப்பாங்க. இந்த படத்துல ஒரு சாங் கூட அவங்களுக்கு காணுமே, டூயட் கூட வைக்கலையே.
திரைக்கதை தான் சார், கதைக்கு தேவைப்படல.
ஜிவி சார் கேட்கலையோ?
ஒத்துக்கிறியா சாங்கே நாங்க வந்து பாதி தான் வச்சிருக்கோம் பாருங்க. ஏன்னா வந்து கதையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுதான் சார். அதுவுமே எல்லா கதையுமே எல்லா பாட்டுமே வந்து கதை இருக்கும், சும்மா வெறுமனே இருக்காது. Thank you sir, thank you sir.
Thank you, thank you.